இதோ வந்துட்டேங்க. என்னங்க?
நம்ம பையனோட பிறப்பு பத்திரத்தை எடுத்துட்டு வா.
இதோ கொண்டு வரேங்க. இந்தாங்க. ஆமா, இப்ப எதுக்கு இது?
நம்ம பையன் பாலர் பள்ளி முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு 1ஆம் ஆண்டு படிக்க பெரிய பள்ளிக்கு போறான்ல, அதுக்கு இப்பவே பதிஞ்சிடணும். இல்லைன்னா இடம் கிடைக்காது. அதுக்கு தான் போறேன்.
ஓ, நம்ம பையனை எந்த பள்ளியில போட போறீங்க? நம்ம தமிழ் பள்ளியில தானே?
இல்ல, மலாய் பள்ளியில தான் பதிய போறேன்.
என்னங்க சொல்றீங்க? தமிழ் பள்ளி நம்ம வீட்டு வாசல்லே இருக்குது, அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போறீங்களே.
அலி, நம்ம பையன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு தான் அங்க போறேன். நீ ஒன்னும் குறுக்கு வராத, போ.
கொஞ்சம் நில்லுங்க.
என்ன?
நீங்க நினைக்கிற மாதிரி தாங்க நானும் நினைக்கிறேன். ஆனா போற பாதை தான் கொஞ்சம் இருக்குது.
ஏய், என்ன சொல்ற நீ?
நாம ரெண்டு பேருமே தமிழ் பள்ளியில இருந்து தான் படிச்சு வந்தோம். இப்ப நம்மளுக்கு சோறு போடுவதும் தமிழ் பள்ளி தான். ஊட்டி வளர்த்த தாய உதச்சி தள்ள கூடாதுங்க.
என்ன ரொம்ப வளர்ற?
நம்ம பையனை தமிழ் பள்ளியில தான் போடணும்னு சொல்றேன்.
நாம தமிழ் பள்ளியில தான் ஆசிரியரா இருக்கோம். நம்ம பையனையும் தமிழ் பள்ளியில தான் போடணும்னு கட்டாயம் ஒண்ணும் இல்லையே.
கட்டாயம் இருக்குங்க.
நீ எப்படி சொல்ற?
நாம தமிழனாய் பிறந்துட்டோமே.
தமிழனாய் பிறந்தவன் எல்லாம் தமிழ் பள்ளிக்கு தான் அனுப்பணும்னு சட்டம் ஒண்ணும் இல்லையே.
தமிழ தன் பிள்ளைய தமிழ் பள்ளிக்கு அனுப்பாம சீன மலாய்க்காரனா அனுப்புவான். என்ன பேசுறீங்க நீங்க?
நாம தமிழ் பள்ளியில தான் படிச்சு வந்தோம், ஒத்துக்கிறேன். அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. காலத்துக்கு ஏற்ப நாமளும் மாறி ஆகணும். அல்லி,
என்ன சொன்னீங்க? காலம் மாறுதா? சூரியன் கிழக்கே உதிக்கிறது, மேற்கே மறையுது. இரவு பகலும் வந்து வந்துதான் போய்கிட்டு இருக்கு. காலம் ஒண்ணு மாறலைங்க. பாழா போன தமிழன் தான் தான் யாரு என்பதை மறந்து அடையாளத்தை தொலைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
என்ன நீ தேவையில்லாம என்னென்னவோ எழுதிக்கிட்டு இருக்கிற? இன்றைக்கு நாட்டுல மலாய் பள்ளியில படிச்சவங்களுக்கு தான் நல்ல எதிர்காலம் இருக்கு. அது தெரியுமா உனக்கு?
ஓ, நல்லா தெரியுமே. சொல்றேன் கேளுங்க. உங்க அண்ணன் ரெண்டு பிள்ளைங்களுமே மலாய் பள்ளியில தான் போட்டாரு. பையன் காதுல தோடு மாட்டிக்கிட்டு தலைக்கு சாய பூசிக்கிட்டு வேகா வெயில நின்னு வண்டி கழுவிக்கிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணும் தமிழ் ஒரு பாடத்துல ஏன் எடுத்துச்சு. இன்னைக்கு தமிழ் ஆசிரியரா வந்துச்சு. எங்க அண்ணன் ரெண்டு பிள்ளைங்களுமே தமிழ் பள்ளியில தான் போட்டாரு. பிள்ளைங்க ரெண்டும் மருத்துவரா தான் வந்துச்சுங்க. இப்ப சொல்லுங்க, ஏன் தமிழ் பள்ளிய மட்டமா பேசுறீங்க?
ஏய், என்ன அல்லின்னு பேர் வச்சுட்டு அல்லி ராணின்னு நினைப்பா? தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது, வாய அடக்கி பேசு.
ஆமா, நான் அல்லி ராணி தாங்க. சங்க வச்சு தமிழ் வளர்த்த பாண்டியனின் மகள் தான் அல்லி ராணி. அந்த ரத்தத்துல இருந்து பிறந்து வந்தவன் நான். தமிழுக்காக எதையும் பேசுவேன். ஏன்னா நான் ஒரு தமிழச்சி.
நீ தமிழச்சு மட்டும் இல்ல, அல்லி ராணியாவே இருந்துட்டு போ. எனக்கும் நல்லது கெட்டது தெரியும். போதும் உன் அறிவுரை, நிப்பாட்டு.
கொஞ்சம் நில்லுங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிவிட்டு போங்க.
என்ன என்ன கேட்கணும் கேளு.
நாம எந்த இனம்?
தமிழின,
தமிழனுக்கு தாய்மொழி எது?
தமிழ் மொழி, மலாய் மொழி.
மலாய்க்காரனுக்கு, சீனனுக்கு?
இது கூட தெரியாதா? சீன மொழிதான்.
மலாய் பிள்ளைகள் எந்த பள்ளிக்கு போகுது?
மலாய் பள்ளிக்கு, சீன பள்ளிக்கு.
சீன பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள்?
வந்து நான் தமிழ் பள்ளிக்கும் போறாங்க, மலாய் பள்ளிக்கும் போறாங்க.
ஒன்ன விட்டுட்டீங்களே, சீன பள்ளிக்கு போறாங்க, சேர்த்து சொல்லுங்க.
ஆமா.
ஏங்க தமிழை மட்டும் இப்படி மானம் ஒன்றே பெரிதென கொண்டு வாழ்ந்தது நமது சமுதாயம். அது அன்று. இன்று எப்படி வாழ்கிறான் தமிழன்? இனமானம், மொழிமானம், தன்மானம் அனைத்தையும் சாகடிச்சுட்டு வெறும் சடமா போய்விட்டான் தமிழன்.
ஏய், அப்படின்னா நீ என்ன மானம் கெட்டவன் சொல்றியா?
குற்றமுள்ள நெஞ்சுதானே குறுகுறுக்கும்.
தன் பிள்ளைய தான் ஆசைப்பட்ட பள்ளிக்கு அனுப்பணும்னு அப்பனுக்கு உரிமை உண்டு.
தாய் என்ற வகையில எனக்கும் சம பங்கு உண்டு, மறந்துடாதீங்க.
அள்ளி, நம்ம சுற்றி உள்ள தமிழர்களை பாரு, எம்புட்டு பேர் தம் பிள்ளைங்களை பிற மொழி பள்ளிக்கு அனுப்புறாங்க. நீ மட்டும் ஏன் இப்படி அடம் பிடிக்கிற அள்ளி?
அந்த மாதிரி நம்ம உயிரினும் மேலான தமிழ் மொழிய புறக்கணிச்சிட்டு போகிற தமிழ் துரோகிகளோடு நாமும் ஒரு துரோகிகளாக ஆகிவிடக் கூடாது தாங்க இம்புட்டு நேரம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்க.
என்ன நீ தமிழ் பள்ளிகளையே நீ தான் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி பேசுற? நம்ம ஒரு பையன் போகாட்டினா பள்ளி ஒண்ணும் கட்டு போகாது. நம்ம பையன் மலாய் பள்ளிக்கு தான் போகணும்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். ஆளை விடு.
முடிவே பண்ணிட்டீங்களா? இப்ப நானும் என் முடிவை சொல்றேன், கேளுங்க.
தன்னிகர் இல்லா தமிழுக்கு தனது தலையையே பரிசாக கொடுத்தான வள்ளல் குமணன். மலேசியா தமிழர்கள் அனைவரும் தங்களின் பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கே அனுப்ப வேண்டும் என்று வேண்டி தனது உயிரையே பரிசாக அளிக்க துணிந்து விட்டார் இந்த அல்லி. தமிழ் பிள்ளையான தன் பிள்ளையை தமிழ் பள்ளியில் சேர்க்க மறுத்த ஒரு தந்தையின் அடாத செயலுக்காக தனது உயிரையே ஈகம் செய்து விட்டார் இந்த அல்லி என்ற செய்தி நாளை நாளிதழில் வலம் வரும். படித்து மகிழுங்கள். நன்றி.
பள்ளி வேண்டாம் வேண்டாம், அப்படி செய்துடாத. நம்ம பையனை தமிழ் பள்ளியிலே போடலாம். நில்லு நில்லு அல்லி.
ஏய் பாரி, என்ன வேட்டைக்கார மாதிரி துரத்திக்கிட்டு ஓடுற? வாங்க. ஏ அல்லி, இம்புட்டு நேரம் வீர பேசிட்டு இப்ப பெட்ட கோழி மாதிரி அழுத்திட்டு ஓடுற, வாடி இங்க. ஐயோ என்னடி பண்ற, வெளிய வா. நான் கூட உன்னை பெரிய வீராங்கனைன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்பதானே தெரியுது உன்னோட வண்டவாளம். என்ன என்ன சொன்ன? தமிழை யாரும் தான் பிள்ளைய தமிழ் பள்ளிக்கு அனுப்புறனா நீ உயிர் தியாகம் பண்ணிக்குவியா? நல்லா இருக்குடி உன் புத்தி. நீ ஒருத்தி உயிர் தியாகம் பண்ணிட்டா எல்லா தமிழும் தான் பிள்ளைய தமிழ் பள்ளிக்கு அனுப்பானா நினைக்கிற? பைத்தியக்காரி, உயிரை விடுறது தியாகம் இல்லடி, அது தற்கொலை. உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் எதிர்த்து போராடணும், அதுதாண்டி தியாகம். ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் தமிழிச்சிங்க அள்ளிராணியா மாறி எதிர்த்து போராடணும், அதுக்கு நீ தலைவியா இருந்து வழிகாட்டணும், அதுதாண்டி தியாகம். ஏய் பாரி, நீ என்ன ரொம்ப தான் பேசுற? உனக்கு தமிழ் பால் கொடுத்து வளர்த்தவன் நான். வந்த வழிய மறந்துட்டு கண்ட வழியை போக கூடாது பாரி.
என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என்ன மன்னிச்சிடுங்க.
சரி பாரி, அந்த பிறப்பு பத்திரத்தை கொடு, நானே போய் பங்கிட்டு வந்துடுறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, போங்க போங்க.
பாட்டி பாட்டி நில்லுங்க, நானும் வரேன்.
நான் தமிழுக்காக எதையும் பேசுவேன், ஏன்னா நான் ஒரு தமிழச்சி. நான் குணமதி விமலன்.
சரி சரி, நீ தமிழச்சி மட்டும் இல்ல அல்லி ராணியாவே இருந்துட்டு போ. நான் எழிலரசி விமலன்.
பாட்டி பாட்டி நில்லுங்க, நானும் வரேன். கவியரசர் விமலன்.
நீ ஒருத்தி உயிரை விட்டுட்டா எல்லா தமிழும் தான் பிள்ளைய தமிழ் பள்ளிக்கு அனுப்புவான்னு நினைக்கிறேன். நான் கையில் விழி விமலன்.